நம்ம உட்காரும் போது சத்துருவுக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கும். ஆனா ஒரு தேவ புள்ள தேவ சமூகத்துல இடிஞ்சு போய் உக்காந்துட்டானா அவன் கண்டிப்பாக கட்டி எழுப்பப்படுவான். யோபு உட்கார்ந்தார். உட்கார்ந்த யோபுவுக்கு கண்டு கர்த்தர் சிலவற்றை செய்தார். அதுதான் அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னர். இது சாத்தானுக்கு ஒருவேளை முன்னமே தெரிஞ்சிருந்துன்னு வைங்களேன், நம்ம இவனை கை வச்சா இவன்கிட்ட என்னெல்லாம் நஷ்டம் ஆகுதோ அது அவனுக்கு ரெண்டு மடங்கா கிடைக்கிறது மட்டும் இல்ல, இவன் ஆயுசு சீக்கிரம் முடியாது, இவன் நாலு தலைமுறையை பார்த்துட்டு தான் போவான்னு மட்டும் சாத்தானுக்கு தெரிஞ்சிருந்துன்னா அவன் கை வச்சிருப்பானா? இல்ல. என்ன அதுன்னு அர்த்தம்? தேவ பிள்ளையே, சாத்தான் தெரியாம உன் வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்கிறான். நீ இருக்கிறது சாம்பல்ல ஒரு ஓட்டு எடுத்து இது மட்டும் தான் உனக்கு தெரியுது, ஆனா இதுக்கு பின்னாக ஒருவர் இருக்கிறார். நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இந்த சாத்தான் ஒருத்தனை பாத்தீங்களா? இல்ல. ஏன்னா அப்பதான் மேட்ரு அவனுக்கு தெரியுது. தெரிஞ்ச அந்த எல்லை பக்கம் இருக்க மாட்டான். தெரியாததுனாலதான் அவனுக்கு தொல்லை.